ரசம் செய்ய போகிறோம். அது வந்து மிளகு அடுத்து ஜீரகம் வந்து வறுத்து க்ளீனாக வந்து இந்த பவுடராக்கி ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு கொஞ்சம் ஒரு 50 கிராம் ஜீரகம், 50 கிராம் மிளகு எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போது ஆனில் போட்டு கேஸ் பற்ற வச்சாச்சு. அப்படியே வறுத்தரலாம். மிளகு நல்லா வறுத்துடலாங்க. அதை தீயாமல் க்ளீனாக கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக வறுத்துட்டிங்கன்னா மிளகு ஜீரகத்தையும் தனித்தனியாக வறுத்து க்ளீனாக ஒரு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நம்ம ரசம் செய்யும் போதெல்லாம் அப்படி எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்தளவுக்கு க்ளீனாக எடுத்து போட்டுடலாம். நல்லா அப்புறம் நல்லா வறுத்தாச்சுங்க. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது பாருங்கள், ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகத்தையும் போட்டு நல்லா க்ளீனாக வறுத்துருங்க. ஜாஸ்தி தீ விடாதீங்க. கரெக்டான பத்தில் வறுத்துட்டிங்கன்னா எப்போ ரசம் செஞ்சாலும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும், அருமையாக இருக்கும். க்ளீனாக வறுத்து வறுத்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஜீரகம் இதுவும் வறுத்தாச்சுங்க. நல்லா கொஞ்சம் கலர் சிவந்துருக்கு. நல்லா வாசனை காலம் கூட சூப்பராக வந்துட்டுருக்கு. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது எடுத்து ரெண்டு ஒன்றா கொட்டிக்கலாம். நல்லா ஆறின உடனே அரைச்சிடலாம். இப்போ அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், கொள்ளு ரசம் செய்ய போகிறோம். கொள்ளு ரசம் செய்ய போகிறோம். இந்த கொள்ளு வந்து க்ளீனாக கழுவிட்டு கல் இருந்தால் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு 2 நாள் நல்லா ஊற வச்சுங்க. ஊற வச்சுக்க வந்தால் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே 2-3 நாள் வச்சுட்டுங்க. க்ளீனாக வந்து முளப்பு வந்திருக்கு. முளப்பு கட்டிய கொள்ளு. இந்த கொள்ளு வந்து 2 நாள் ஊற வச்சுட்டு ஒரு துணி வந்து வேடு கட்டி வச்சாலும் முளைச்சிரும். இல்லை நீ ஃப்ரிட்ஜு உள்ள கோல்டாக வச்சிட்டிங்கன்னா அந்த ஒரு எல்லாம் போட்டு வச்சுட்டு ஒரு அப்படியே இதை வச்சு கூட மூடி வச்சிடலாம். இல்லை ஒரு கவரில் போட்டு சுற்றி வச்சிடலாம். வச்சுன்னா ஒரு 3-4 நாள் பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக நல்லா முளைஞ்சி வந்துருக்கு பாருங்க. கொள்ளு சூப்பராக முளைஞ்சிருக்கு, அருமையாக இருக்குது. இன்னும் அப்படியே வச்சா இன்னும் அப்படியே முளைஞ்சிக்கிட்டே வரும். இந்த கொள்ளு வச்சு ஒரு ரசம் செய்ய போகிறோம். இந்த கொழுத்தவருக்கு கொள்ளை கொடுன்ற மாதிரி இந்த உடம்பு மோட்டா உள்ளவங்களுக்கு, இந்த தொப்பை உள்ளவங்களுக்கு, கெட்ட கொழுப்பு உடம்புல அதிகமாக உள்ளவங்களுக்குலாம் இந்த கொள்ளு வந்து ஒரு கூட்டாவோ பொரியலாவோ சுண்டலாவோ ரசமாவோ சாப்பிடும்போது அந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். இதே கூட வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு 50 கிராம் டெய்லி காலைல காலைல சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் க்ளீனாக வெளியே கொண்டு வந்துருங்க. தொப்பை குறையும். பல விதமான பிரச்சனை இந்த கொள்ளு வந்து பல விதமான பிரச்சனை தீர்துங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம இந்த என்ன என்ன தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம் இப்போது. ஓகே, கொள்ளு வந்து அரை கேஜி எடுத்து வச்சுருக்கோம். அரை கேஜி வந்து நல்லா ஊற வச்சு அதை க்ளீனாக முளப்பு கட்டி எடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இந்த கொள்ளு வந்து ரசத்துக்கும் போட போகிறோங்க, கொள்ளு சுண்டல் தனியாகவும் செய்ய போகிறோம். ஓகேங்களா? அது எல்லாமே ரசத்துக்கு போடல, ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். ஓகேங்களா? இது பூண்டு வந்து தோல் எடுக்காத பூண்டு இடித்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி, இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலை சூப்பராக இருக்குது கருவேப்பிலை. தேவையான அளவுக்கு நீங்கள் காஞ்ச மிளகா கூட போடலாம் ரசத்துக்கு. இல்லை அப்படின்னும் போது நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கலாம். நாங்கள் பச்சை மிளகா தான் சேர்க்கணும். நீங்கள் காஞ்ச மிளகா தேவைப்பட்டால் நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து மிளகா வந்து ஒரு 50 கிராம் மிளகா எடுத்துருக்கோம். தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கோம். மஞ்சத்தூள் கலக்காக எடுத்துருக்கோம். மஞ்சத்தூள் கலக்கான்றதோட நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாகவும் இருக்குது. அதில் கடலைக்காகவும் ஓகே தான். தக்காளி வந்து நாட்டு தக்காளி இல்லை, இது பாரம் தக்காளி. அதனால 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நாட்டு தக்காளின்னும் போது நீங்கள் அப்படியே வந்து கட் பண்ணாமல் போட்டு பருப்பு போட்டு வேக வைக்கும்போது க்ளீனாக வெந்துடும். இந்த நாட்டு தக்காளி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த நாலாக கட் பண்ணியிருக்கோம். வந்து மிளகு ஜீரகம் வந்து வறுத்துட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கோம். தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு கலப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா புளி வந்து தேவையான அளவு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம், நம்ம கரைச்சிக்கலாம். அடுத்து எண்ணெய் தாளி எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். இவ்வளோ தாங்க வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு கொள்ளு ரசம் செய்ய போகிறோம். ஓகேங்களா? ரசம் செஞ்சிடலாம். அப்படியே அந்த கொள்ளையும் வந்து தனியாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இல்லை உப்பு காரம் போட்டு அப்படியே க்ளீனாக வந்து சுண்டல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? அதில் சுண்டல், கூட்டு, பொருள் பலவிதமான ரெசிபி செய்யலாம். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குல்ல. இந்த கண்டினியூவாக சாப்பிடும்போது உடம்புல கெட்ட கொழுப்புகள் இருக்கவே இருக்காது, தொப்பை குறைஞ்சிரும், பல விதமான பிரச்சனை தீருது. இந்த கொள்ளில் அவ்வளோ விஷயம் இருக்குது இந்த கொள்ளில். ஓகேங்களா? ஓகே பஸ், இப்போ இந்த ரசம் எப்படி செய்து பார்த்துக்கலாம். இப்போது அப்புறம் அந்த கொள்ளை வந்து எல்லாம் அதை போட்டுடலாம். போட்டு அடுத்து என்ன போடுறோம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சத்தூள். அடுத்து பாருங்கள் தக்காளி, அரை கை தக்காளி போட்டிருக்கோம். இதில் வந்து வேக வைக்கிறது இவ்வளோ. தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் செய்கிறீங்களோ அந்தளவுக்கு தண்ணி இப்போயே வச்சுக்கோங்க. நல்லா 3லேருந்து 5 விசில் நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. இந்த கொள்ளோட சத்தெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். அது ரசத்துக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ், ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணி எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. தண்ணி வந்து நீங்கள் ரசம் அதிகமாக செய்யறதால தண்ணி அதிகமாக ஊற்றிடுங்க. ரசம் செய்யலை அப்படின்னும் போது நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு வேறு அது கொள்ளு பருப்பு மட்டும் தனியாக வேக வைக்கணும் இருந்தால் கொஞ்சம் தண்ணி தேவையான கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மிளகாய் போட்டிருக்கோம், தக்காளி போட்டிருக்கோம், அடுத்து பார்த்திங்கன்னா கொள்ளு போட்டிருக்கோம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இவ்வளோ மட்டும் சேர்த்துருங்க. இப்போ இதை வந்து க்ளீனாக 3லேருந்து 5 விசில் நல்லா வேக விட்டு எடுத்து நம்ம கொள்ளு நல்லா வெந்துடணும். அப்போ ரசம் வந்து சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வேக வச்சிடலாம், மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுத்தபடியாக ரசம் தாளிக்க மற்ற பொருள்லாம் இந்த மாதிரி இந்த வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா?
இப்போ மண்பானை வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. இப்போ ரசம் தாளிச்சிடலாம். இப்போ ரசம் தேவையான பொருளை பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு கலப்பு, இடித்த பூண்டு, புளி எடுத்துருக்கோம், மிளகுத்தூள், ஜீரகம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். இவ்வளோ தாங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, கடுகு போட்டுடலாம். நல்லா பொரிக்கிட்டோம். நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். இது பாருங்கள், பூண்டு போட்டுடலாம். நல்லா கலக்கிங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம்.
நல்லா அந்த பூண்டு இதெல்லாம் சூப்பராக வாசனை உணவு வந்துட்டு இருக்கு. அடுத்து பாருங்கள், மிளகு ஜீரகம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுடலாம். ஓகேங்களா? அதையும் போட்டு நல்லா கலக்கிங்க. பாருங்கள், நல்லா புரிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம். புளி ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டு இப்போ நம்ம அந்த பருப்பு எல்லாம் வேக வச்சுருக்கீங்களா, அதை எடுத்து கடைஞ்சிட்டு இதில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? 5 விசில் வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்கும். இந்த பருப்புலாம் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த தண்ணியை அப்புறம் நல்லா கலராக வந்துட்டுருக்கு. இப்போ அப்படியே எடுத்ததெல்லாம் க்ளீனாக வந்து அப்படியே க்ளீனாக வந்து கடைஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த பருப்பு வந்து தண்ணி ரசத்துக்கு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும்.
இப்போ அந்த கொள்ளு பருப்பு வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிட்டோம். இந்த தக்காளி மிளகாய் வந்து தனியாக எடுத்தாச்சு. இந்த தக்காளி மிளகாய் அது கூட கொஞ்சம் கொள்ளு போட்டு அப்படியே க்ளீனாக கடைஞ்சிட்டு ரசத்துக்கு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தண்ணி பாருங்கள், கொள்ளு வேக வச்ச தண்ணி ரசத்துக்கு சூப்பராக அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ரசமும் கூட. ஓகேங்களா? இப்போ இதை வந்து இந்த கொள்ளு வந்து தனியாக வந்து சுண்டல் செஞ்சிடலாம் தனியாக. இப்போ இதை வந்து க்ளீனாக கடைஞ்சிடலாம். கொஞ்சம் கொள்ளு கூட போட்டு க்ளீனாக கடைஞ்சி எடுத்துடலாம். இப்போ
பாருங்கள், கொள்ளு வந்து ரசம் செய்ய போகிறோம். எல்லாம் தாளிச்சிட்டு இருக்கோம். வந்து தக்காளி, கொள்ளு, பச்சை மிளகாலாம் வந்து வேக வச்சு கடைஞ்சிருக்கோம். அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கொள்ளு வேக வச்ச தண்ணி இதில் ஊற்றிடலாம். கொள்ளு வேக வச்ச தண்ணி இருக்குது, தண்ணி இதில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? கொள்ளு வேக வச்ச தண்ணியில் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிங்க. உப்பு காரம் செக் பண்ணிட்டு அடுத்து வந்து பெருங்காயம் போடவே இல்லை, பெருங்காயம் போட்டுடலாம். பெருங்காயம் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். இந்த மண்பானையில் செய்கிற ரசம் நான் வந்து குறைஞ்சி 2-3 நாளைக்கு ஊற்றிக்குவோம். டெய்லி ஒரு டைம் சூட் பண்ணிவிடுவோம், அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரசம் வேறு இது. ஓகேங்களா? நல்லா கலந்து விட்டுங்க. உப்பு காரம் செக் பண்ணலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொதி வர டைமில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்படியே க்ளீனாக இறக்கிடலாங்க. இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான கொள்ளு ரசம் ரெடி.
உப்பு காரம்லாம் கரெக்டாக செக் பண்ணிடலாம். இப்போது பாருங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்குங்க. ரசத்துக்கு உப்பு தான் கம்மியாக இருந்தது, உப்பு போட்டாச்சு. அப்படியே லைட்டாக கொதி வர்றதுக்கு முன்னாடி க்ளீனாக எடுத்துடலாம். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். இவ்வளோதாங்க, சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி. ரசம் டேஸ்ட் கொதிக்கு முன்னாடி டேஸ்ட்டும் பார்த்துருங்க. டேஸ்ட் வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. புளிப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து லைட்டாக வந்து கொதி வந்து வரப்போகுது. வரது முன்னாடி ஆஃப் பண்ண போகிறோம். இதே போல் கொள்ளு ரசம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறது. வந்து ரசம் நீங்கள் அப்படியே வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்கலாம், சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். இந்த கொள்ளு வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கொள்ளு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு ஒரு லிஸ்ட்டில் வந்து சேர்க்குறது கூட வீடியோ கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அது யார் குண்டாக இருக்கீங்களோ, யார் வெயிட்டாக இருக்கீங்களோ, யார் தொப்பை ஜாஸ்தி இருக்கோ, யார் கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியில் போகணுன்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் வந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியேறணும், உடம்பு நல்லா சிம்மாக வரணும், உடம்பு நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் இந்த கொள்ளு rasam, கொள்ளு கூட்டு, கொள்ளு சுண்டல் பல விதமான ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே பஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். அனைவருக்கும் கொதி வரப்போது ஆஃப் பண்ண போகிறேன். தெரியுதுங்களா? இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணாலும் இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிட்டே இருக்கும். அப்புறம் தான் கொஞ்சம் இப்போ ஸ்டவ் கேஸ் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ கொதி கொதி வருது பாருங்கள். கொதி வந்தோடனே ஒரு 2-3 நிமிஷம் கொதி வந்துட்டு தான் இருக்கும். ஓகே பஸ், இது ரைஸு சாதம் அப்படி போட்டு சூப்பராக சாப்பிட்டலாம். தனியாகவும் வந்து ரசமாக கூட நீங்கள் ஊற்றி குடிச்சிக்கலாம். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்டில் கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த கொள்ளு வந்து நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதாவது இந்த கொள்ளு வந்து ரசமாகட்டும் அல்லது இந்த கொள்ளு சுண்டலாகட்டும், கொள்ளு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவுமே கர்ப்பிணி பெண்கள் யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த உடம்பு நல்லது. இந்த கொள்ளு வந்து ரொம்ப சூடு, அதனால் தேவையில்லை. உடம்பு சூடு இருந்தால கர்ப்பிணி பெண்களுக்கு அவசியம் சாப்பிட தேவையில்லை. மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாங்க. நம்ம இந்த கோல்டு உள்ள டைமில், குளிர் டைமில், மழை டைமில் அந்த கொள்ளு வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். எவ்வளோ பயன்படுத்திக்கலாம் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் கர்ப்பிணி பெண்கள் மட்டும் அவசியம் எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? இது சூடான பொருள், அதனால் தேவையில்லை. ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே போய் ஆஃப் ஆயிடுச்சு. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே ஊற்றி சூப்பராக சாப்பிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொள்ளு சுண்டல் செஞ்சிடலாம். அப்படியே
அப்புறம் கொள்ளு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். இந்த கொள்ளு தண்ணி வந்து ரசம், கொள்ளு ரசம் செஞ்சாச்சு. இந்த கொள்ளு வந்து தாளிச்சிடலாம். இப்போது தேவையான பொருள் பாருங்கள்: கடுகு கலப்பு, பச்சை மிளகாய், இடித்த பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. வந்து கொள்ளு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால உப்பு லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க, தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போடலாம். அடுத்து பாருங்க, பச்சை காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துடலாம். அடுத்து இடித்த பூண்டு நல்லா கலக்கலாம்.
அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு உப்பு கம்மியாக இருந்து கொள்ளுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதுதாங்க அந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதை அந்த சுண்டில் கொட்டி நல்லா கலக்கிட்டு லாஸ்ட்டாக அந்த கொத்தமல்லி உடம்பு தூவிட்டோம்னா சுவையான ஹெல்த்தியான கொள்ளு சுண்டல் ரெடி. நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, அந்த வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த கொள்ளு வந்து வேக வச்ச கொள்ளை இது போட்டுடலாம். போட்டு நல்லா க்ளீனாக கலக்கிங்க. அப்புறம் கொள்ளு சுண்டல் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இந்த கொள்ளை மருத்துவம் சொல்கிறோம் எக்கச்சக்கமாக ஏராளமாக இருக்குங்க. சளி பிடிச்சிருக்கா கவலைப்பட வேண்டாம், கோல்டாக இருக்கா கவலைப்பட வேண்டாம், ரொம்ப மோட்டாக இருக்கீங்களா கவலைப்பட வேண்டாம், தொப்பை இருக்கா கவலைப்பட வேண்டாம், உடம்பு கெட்ட கொழுப்பு இருக்கா அதுக்கும் கவலைப்பட வேண்டாம். மொத்தத்தில் சொன்னால் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியது தான் இந்த கொள்ளு. ஓகேங்களா? இந்த கொள்ளில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. கொழுத்தவருக்கு கொள்ளை கொடு, இளைத்தவருக்கு எல்லை கொடுன்னு ஒரு பழமொழியே சொல்லியிருக்காங்க. இந்த கொள்ளை வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ், அவ்வளோ நன்மை நிறைய நிறைஞ்சிருக்குங்க. அடிக்கடி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். இது நல்லா கொள்ளை வந்து 2 நாள் ஊற வச்சு ஒரு 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை செஞ்சுருக்கோம். டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா இப்போ வந்து பாருங்கள், உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா வேக வச்சு ஒரு சுண்டல் பண்ணிட்டோம். இவ்வளோ தாங்க இருப்போம். அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அப்படியே சூப்பராக சாப்பிட்டுடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். கொள்ளு வந்து அடிக்கடி பயன்படுத்திட்டு வெறும் கொள்ளு சுண்டலாக மட்டும் இல்லைங்க, ரசத்துக்கு செய்யலாம், அந்த அது வந்து சாம்பாருக்கு போடலாம், ஒரு துவையலுக்கு செய்யலாம், சட்னிக்கு செய்யலாம், இது வந்து ஒரு கூட்டுக்கு போடலாம். அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். அந்த கொள்ளை வந்து பல விதமான ரெசிபிகள் செய்யலாம் நீங்கள். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. நல்லா ஒரு ஃப்ரை எடுத்தாச்சு. அப்படியே ஒரு போல் மாற்றி அப்படியே சூப்பராக சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட்டு சரியாக சாப்பிட்ருக்கோம். அந்த டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி அவசியம் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே,
அப்படியே பச்சை மிளகாயெல்லாம் போட்டு முளப்பு கட்டி கொள்ளு வந்து நல்லா வேக வச்சு சூப்பராக சுண்டல் செஞ்சோம். கார சாரமாக சூப்பராக டேஸ்ட்டில் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. ஓகேங்களா? இது பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடிய இடத்துல இந்த கொள்ளு இருக்குது. உடம்பு தொப்பையை குறைக்கும், உடம்புல கெட்ட கொழுப்பெல்லாம் குறைக்கும்,
கோல்டாக இருந்தாலும் கவலைப்படுறதில்ல, சளி இருமல் நெஞ்சு சளி எல்லாம் சரி பண்ணும். இது அதாவது கொழுத்தவருக்கு கொள்ளை கூட இளைத்தவருக்கு எல்லை கூட சும்மா சொன்னால் அது ஒரு பழமொழி இது. சரிங்களா? இது வந்து இந்த கொள்ளு வந்து சுண்டல் அடிக்கடி சாப்பிட்றதுல நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. கொள்ளு சுண்டல், சாம்பார், ரசம் அப்படி பல விதமான ரெசிபியில் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், கெட்ட கொழுப்புலாம் வெளியே வந்துடும், உடம்பு எப்பயும் ஸ்லிம்மாக இருக்கும், சூப்பராக இருக்கும் உடம்பு. ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த கொள்ளு சுண்டலில் மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குது. இது கூட இந்த லிஸ்ட்டு சேர்க்குற கூடவே பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேவா? சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு எலுமிச்சை பழம் ஒரு பாதி பழம் அப்படியே விட்டு கலந்துட்டா புளிப்பு சுவையோட சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, எலுமிச்சை பழம் கலந்தாச்சு. எலுமிச்சை பழம் பாதி பழம் போட்டுருக்கோம், அப்படியே கலந்துங்க. இப்போ சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் கொள்ளு சுண்டல். இவ்வளோதாங்க, எலுமிச்சை பழம் போட்டாச்சு. அப்படியே சூப்பர் சாப்பிட்றலாம். இப்போது இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்கன்னா காலையில் கொள்ளு சுண்டல் ரெடி பண்ணிட்டோம் சூப்பர் டேஸ்ட்டில். அதே மாதிரி கொள்ளு ரசம் இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது, அதனால் அடிக்கடி இதை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. ஓகே வாஸ், அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. கொள்ளு சுண்டல், இது கொள்ளு முளப்பு கட்டிய சுண்டல், நல்லா முளைஞ்சி நல்லா ஊற வச்சு இந்த எள்ளு வந்து கொள்ளு நல்லா முளைக்க வச்சு அதுக்கப்புறமா இந்த சுண்டல் செஞ்சுருக்கோம். அதிலே இந்த கொள்ளு சுண்டல் தண்ணியிலே வந்து ரசம் செஞ்சுருக்கோம் சூப்பர் டேஸ்ட்டில். ஓகேவா, சாப்பிட்டு பார்த்தலாம். கொள்ளு டேஸ்ட் சூப்பராக இருக்குது. அது எலுமிச்சை உணவு பாதி போட்டிருக்கோம். உப்பு காரம் புளினுமே கரெக்டாகவே இருக்குது. ரைஸ் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ரசமும் சூப்பர் சைஸில் இருக்குது. இப்படி செஞ்சு பாருங்கள். ஓகே வாஸ், ரொம்ப மருத்துவ உணவகத்தில் அடிக்கடி இந்த கொள்ளு வந்து பயன்படுத்தலாம். ஓகே.